வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க நம்ம srilinga puranam பார்த்துட்டு வரோம். ஓம் நம சிவாய. அந்த வரிசையில் ஸ்ரீமதியும் ஸ்ரீ விஷ்ணு திருமணத்தை பற்றி பார்க்க போகிறோம். திருசங்கு என்ற மன்னன் மனைவி தர்மாவதியுடன் வாழ்ந்து வந்தான். தர்மாவதி தினமும் விஷ்ணு ஆலயம் சென்று அங்கு தங்கி விரதம் இருந்து வர அவர்களுக்கு ஒரு மைந்தன் பிறந்தான். அவனுக்கு அம்பரீஷன் என பெயரிட்டு கண்ணும் கருத்துமாக வளர்த்து வந்தான். அம்பரீஷன் வளர்ந்து வருகையில் அச்சுதன் பக்தனாகவே விளங்கினான். அவனுக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவளை ஸ்ரீமதி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தான். அவள் மனப்பருவம் அடைந்ததும் ஸ்ரீமன் நாராயணனை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாள். ஆனால் நாரதரும் பர்வதரும் போட்டி போட்டுக்கொண்டு அவளை மணக்க விரும்பி அம்பரீஷனை நாட அவர்களின் முகங்கள் அவர்கள் திருமாலிடம் பெற்ற வரத்தின்படி குரங்காகவே காட்சி தந்தது. காலையில் மாலையை வைத்து கொண்டும் அவர்கள் இருவருக்கும் நடுவில் தோன்றிய ஸ்ரீ ஹரிக்கு மாலையிட்டு மணந்தாள். முனிவர்கள் திருமாலுக்கு சாபம் கொடுத்தனர். அதன்படி திருமால் ராம அவதார காலத்தில் சீதையை ராவணன் தூக்கிச் செல்ல அனுமன் சுக்ரீவன் ஆகிய குரங்குகளின் உதவியால் சீதையை மீட்டு அயோத்தியில் திரும்பினார். இதன் விவரம் வந்து நமக்கு சிவபுராணத்துல பார்க்கலாம். அடுத்த ஒரு பதிவில் ஜேஷ்டாதேவியோட வரலாறு பார்க்கலாம். ஓம் நம சிவாய.